பேர் என்னன்னு பேர் சார்.
சார், உங்கள் பேர்?
இது மூலிகை பேர்.
இந்த மூலிகை பேர் என்ன சார்?
இது வந்து சார் நாயுருவின் பேர்.
ஆ.
இது வந்து சொடக்கு தக்காளி, மண் தக்காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் வந்து 22 வருஷமாக ஐயா வழியில் அன்னதானம் பண்ணிட்டு வரோம், வள்ளலார் வழியில்.
ம்.
இந்த கீரையெல்லாம் பெருக்கலாம். இந்த இந்த சொடக்கு தக்காளி தலையெல்லாம் பெருக்கி துவையல் அரைச்சி சாப்பிட்லாம்.
ஓகே.
கீரை கடைஞ்சி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மஞ்சள் காமாலை வராது, உடம்பு குளிர்ச்சி ஆகிடும்.
ம்.
ஊறுகாய் சாப்பிடலாம். அது மாதிரியும் கடைஞ்சும் சாப்பிடலாம். பருப்பு கடைஞ்சி சாப்பிட்டாலும் வயிறு அல்சர் இருந்தால் நல்லாயிடும்.
ஓகே.
உடம்பு குளிர்ச்சி தரும், வயிறுலாம் சுத்தம் பண்ணிடும்.
ம்.
இது மாதிரி பார்க்குறவங்க இதை பயன்படுத்திக்கலாம்.
Okay okay. இது வந்து அல்சருக்கு எந்த விதத்தில் யூஸ் ஆகும்னு சொல்கிறீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும் சார். இது வந்து பாசி பயிறு, இல்லைன்னா துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம்
ஆ. ஆ.
போட்டு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக போட்டுக்கணும்.
ஓகே.
கடைஞ்சிட்டு தாளிக்கும் போது கடுகு கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா தான் உடம்பு நல்லாயிருக்கும்.
மஞ்சக்காமலைக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும்?
அதுவும் பயன்படுத்தி இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக்கிட்டு வரும்.
ஓ.
பயன்படுத்தலாம், சாப்பிட்டா அதெல்லாம் வராது, மஞ்சள் காமாலை வராது.
ரைட்.